Hi friends, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ சென்னையில் மார்கழி எப்படி இருக்குன்றதை பற்றி தான் இந்த வீலாகில் பார்க்க போகிறீங்க. ஏர்லி மார்னிங் நான் எப்பயுமே வந்து மார்கழி மாதம் வந்து வீட்டில் கோலம் போட்டு விளக்கேற்றிட்டு, ஸோ பக்கத்துலேயே பெருமாள் கோவில் இருக்குது. ஸோ அங்கே போவோம். ஸோ அங்கே வந்து போகும்போது நான் எடுத்தேன். ஸோ எவ்வளோ பேர் கோலம் போட்டிருக்காங்க. ஸோ அது ஒரு மாதிரி நல்ல ஒரு மைண்ட் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ஸோ அந்த கோலத்தெல்லாம் உங்களுக்கு காமிக்கலாம், உங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மார்கழியில் பிகினர்ஸாக இருக்கீங்க, என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியலன்னா பாருங்கள். ஏர்லி மார்னிங் அட்லீஸ்ட் ஒரு 4 o'clock எழுந்திரிச்சு வாசல் கழுவி கோலம் போட்டுட்டு வாசலில் விளக்கேற்றி வைப்பாங்க. அதுக்கப்புறம் 5 o'clock கோவில் போவாங்க. கோவிலில் போய் முதல் தீபாரதனை பார்த்துட்டு வர்றது என்னோடய வழக்கம். ஸோ நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணுவீங்க. ஸோ அந்த டைமில் ஏன் மார்கழியில் எந்திரிக்கணும் அப்படின்னா, ஏர்லி மார்னிங் பார்த்திங்கன்னா நம்மளோட எர்த்து வந்து ozonelayer பக்கத்தில் இருக்கனால oxygen வந்து நிறைய கிடைக்குது. ஸோ oxygen நிறைய கிடைக்கும் போது பெண்களுக்கு ஒரு வருஷம் நம்ம 11 months வேலை பார்த்து டயர்ட் ஆகும்போது, ஸோ இந்த ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறனால இந்த oxygen நம்மளுக்கு ஈஸியாகவே கிடைக்குது. ஸோ அதனால தான் பெண்கள் காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும், கோலம் போடணும்னு இந்த ஒரு சயின்டிஃபிக் ரீதியாக இதை சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்களா, பஜனை எல்லாம் நடக்குது. ஸோ இவங்க வந்து பெருமாள் கோயிலேருந்து பஜனை 5 o'clock அவங்க வந்து பஜனை ஆரம்பித்து சுற்றி வந்து கோவிலுக்கு வருவாங்க. ஸோ அதனால தான் ஒரு ஒரு பெண்ணும் வந்து ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு வாசலில் கோலம் போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு, ஸோ நியர்பை இருக்க கோவிலுக்கு நடந்து போகும்போது வெளியில் இருக்க oxygen நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். ஸோ 11 மாதம் நம்ம வேலை பார்த்த டயர்ட்னஸ் வந்து அந்த oxygen இந்த 1 month மார்கழியில் வந்து நம்ம ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு இது பண்ணும்போது நம்மளுக்கு அந்த ஃபுல் oxygen, pure oxygen நம்மளுக்கு கிடைக்கும் போது திரும்ப 11 மாதம் நம்ம ஒர்க் பண்ணுறதுக்குரிய ஸ்ட்ரென்த் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் இந்த மார்கழியோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ ரொம்ப அழகாக எல்லா வீட்லேயுமே கோலம் போட்டிருந்தாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் பிக்சர்ஸ் எடுத்திருக்கேன். இதுதான் அந்த பெருமாள் கோவில். இது வந்து ரொம்ப பழமையான கோவில். ஸோ இது பாரம்பரியமாக என்ன செய்கிறாங்களோ அதெல்லாம் செய்வாங்க. ஸோ இந்த அறநிலையத்துறை பார்த்துட்ருக்காங்க. ஸோ கரெக்டாக காலையில் வந்து 5:30க்கு எல்லாமே ஆரம்பிச்சிருவாங்க கோவிலில். பஜனை ஆரம்பித்து எல்லாமே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ இந்த வீட்டில் பாருங்கள், விளக்கேற்றி வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் சென்னையிலேயும் எந்த ஊரில் இருந்தாலும் இதுதான் மார்கழி. சென்னையிலேயும் இப்படி தான் இருக்கும் மார்கழி. இது சிவன் கோயில், பக்கத்துலேயே ஆஞ்சநேயர் கோயில். நான் வந்து பக்கத்துலேயே வந்து இந்த பூ வாங்குகிற அம்மா கிட்ட வந்து பூ வாங்கினேன்.
ஸோ பூ வாங்கிட்டு தென் எல்லாருமே ஏர்லி மார்னிங் பார்க்கும்போது நல்ல ஒரு ஃபீல். கோவிலுக்குள்ளே நான் என்ட்ராக போகிறேன். கோவில் வெளியே தான் எடுக்க முடியும், கோவிலுக்குள்ளே எடுக்க முடியாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி வந்து பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். So try to start this. நான் இந்த வீடியோவோட எண்டில் நான் ரெகுலராக மார்கழி மாதம் போடுற கோலங்கள் எல்லாத்தையுமே வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த கோவில் வாசலில் இருக்க கோலம். ஸோ நான் மொதல் நாள் சாயந்தரம் இந்த கோவில் போயிருந்தப்போ கொஞ்சம் கோலம் கூட போட சொன்னாங்க, கோலமும் போட்டேன். ஸோ இதெல்லாம் நான் போட்ட கோலங்கள். ஸோ ஒரு ரெஃபரன்ஸ்க்காக நான் ஃபோட்டோஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்கன்னா சின்ன சின்ன கோலங்கள் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மார்கழியில் இப்படி தான் கோலம் போட்டுட்டு விளக்கு ஏற்றிட்டு நான் கோயில் கிளம்புறதுக்கு முன்னாடி எப்போயுமே ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுப்பேன் ஃபார் ரிமெம்பரன்ஸ்க்காக. ஸோ எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் பார்த்து வேணும்னு அந்த கோலத்தை யூஸ் பண்ணிக்கலாம். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மார்கழியில் மெயினாக வந்து திருப்பாவை, திருவெம்பாவை. ஸோ இது படித்தா ரொம்ப நல்லது. இதில் வந்து நீங்கள் யூடியூப் சேனலில் போட்டாலே வரும். எங்கேயுமே அதுவும் நீங்கள் கோலம் போடும்போதோ இல்லை கோயில் போகும்போதோ நீங்கள் கேட்டுகிட்டே போகலாம், இல்லை சாமி கிட்ட நின்று கூட படிக்கலாம். It is very very special. So அதையும் கேளுங்க. மைண்ட் ப்ளோயிங்காக இருக்கும். Get more oxygen females. So எல்லா பெண்களும் இதை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆக்சிஜன் கிடைக்கும், உங்களுக்கும் ஒர்க் பண்ண நல்ல ஸ்ட்ரென்த். ஸோ எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். அண்ட் இன்னும் நிறைய ஃபோட்டோஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஃபுல் ஃபோட்டோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.